Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஆசன வாயில் ஏற்படக்கூடிய அரிப்பு, எரிச்சல், வலி, ரத்தம் வடிதல் இதெல்லாம் நீங்கிறதுக்கு ஹோம் ரெமடி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உடம்புல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்குரிய வழியையும் பார்க்கணும். அதுக்கு வந்திருக்க காரணம், அது எதனால் நமக்கு வந்ததுங்கிற காரணத்தையும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை வந்து திரும்ப வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா நம்மளோட உடல் வந்து அதை வந்து நமக்கு முன்கூட்டியே அறிகுறியை காமிக்கும். அந்த அறிகுறியை வந்து நம்ம கரெக்டாக பார்த்து அதோட ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறாமல் நம்ம அதை சரி பண்ணிடலாம். பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து இதுக்கு வந்து காரணம் பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை தான் மெயினான காரணம். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா பாடி வந்து ஓவர் ஹீட் ஆகும். நம்ம உடல் சூடு பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் இருக்கும். அடி வயிற்றை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடலில் வந்து சூடு தெரியும், நல்லா அடி வயிற்றில் சூடு தெரியும். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மலம் கழிக்கும் பொழுது நமக்கு வந்து அது வந்து கடினமானதாக போனது அப்படின்னா நமக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதெல்லாம் சரி பண்ணுறது என்ன மெத்தடுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதிக அளவில் தண்ணி எடுத்துக்கணும். நம்ம உடலில் வந்து நீர்ச்சத்து குறைவாக இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. தண்ணி வந்து எப்பவுமே அதிக அளவில் நம்ம எடுத்துக்கணும். அதிக அளவு தண்ணின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 3 லிட்டர் தண்ணி வந்து பெரியவங்க எடுத்துக்கணும். குழந்தைங்கன்னா 2 லிட்டர் தண்ணி வரைக்கும் எடுத்துக்கணும். அதே மாதிரி மோர் வந்து உடம்புல வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். லிக்விட் ஃபுட், இளநீர், மோர், அதாவது வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வெயில் காலம் குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீர்ச்சத்து உள்ள உணவுகளையும் சரி உணவுப் பொருள்களையும் சரி எடுத்துக்கணும். அதே டயத்தில் டெய்லி ஒரு நாட்டு வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கும். உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தூக்கம் இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் நமக்கு தூக்கம் இருக்கணும். அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட்டுங்க. டாய்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட அடி வயிற்று பகுதி வந்து நமக்கு அமுங்கி வந்து, அதாவது தொடைப்பகுதி போய் நமக்கு அமுங்கும் போது மோஷன் வந்து அதிகமாக வெளியேறும். அதாவது அதிகமான கழிவுகள் தங்காமல். இந்தியன் டைப் டாய்லெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நாள்பட்டு அந்த கழிவுகள் தங்காமல் முழுமையாக வெளியேறும். அதே டயத்தில் நம்ம போடக்கூடிய உடை பார்த்தீங்க அப்படின்னா டைட்டாக போடக்கூடாது. அதனால பாடி ஹீட் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ ஒரு இடத்துல நீண்ட நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணாலும் நமக்கு பாடி ஹீட் ஆகும். அதனால இடையில 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை எந்திரிச்சு நம்ம நடந்து கொடுத்தோம் அப்படின்னா பாடி ஹீட்டை பேலன்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ மலச்சிக்கல் பிரச்சனைக்கான காரணங்களை பார்த்தாச்சு. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை தான் நமக்கு என்னவாகுது அப்படின்னா ஆசனவாய் பகுதியில் வலி, எரிச்சல், நமைச்சல், வெடிப்பு, ரத்தம் வடிகிறது இதெல்லாம் காரணமாக இருக்குது. ஸோ இப்போ ரெமடிஸை நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ ஆசனவாய் பகுதியில் வலி, எரிச்சல், நமைச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு ஒரு 3 வகையான ரெமடி சொல்லியிருக்கேன். இந்த 3ல் உங்களுக்கு எது சரியாக இருக்கோ, அதாவது எது வந்து கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய். அந்த ஆமணக்கு எண்ணெயை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2, 3 அல்லது 4 முறை கூட, உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா 4 முறை 5 முறை கூட அந்த ஆசனவாய் பகுதியில் இந்த விளக்கெண்ணெயை தடவிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சரியாகும். நான் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அந்த வலி இதெல்லாம் குறைஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயும் அதை ஈக்குவலாக நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதாவது விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் அல்லது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். 2 முறை அல்லது 4 முறை கூட யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை ஜெல். நம்ம வீட்டில் கற்றாழை இருந்ததுன்னா அதை கட் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லை எடுத்து நீங்கள் அந்த ஆசனவாய் பகுதியில் கொஞ்சம் ட்ரையாக ட்ரையாக தடவிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வலி வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இப்போ இந்த மூன்றில் ஏதாவது ஒரு ரெமடியை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆசனவாய் பகுதியில் ஏற்படக்கூடிய வலி, எரிச்சல், அரிப்பு, ரத்தம் வடிதல் இதெல்லாம் வந்து படிப்படியாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துடும். இப்போ ஆசனவாய் பகுதியில் வெளியில் நம்ம எண்ணெய் தடவிட்டோம்னா அது சரியாகும். இப்போ குடல் பகுதியில், அதாவது மலக்குடலில் நமக்கு புண்கள் இருந்தால் தான் வெளியில் வந்து எரிச்சலோ வலியோ இதெல்லாம் இருக்கும். அதை உள்ள சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மாங்காவோட கொட்டை எடுத்துக்கணுங்க. அதோட உட்பகுதியில் உள்ள விதைகளை எடுத்துட்டு காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி மாங்காய் கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் இந்த பொடி கிடைக்கும். அதாவது மாங்காய் கொட்டையோட பொடி நீங்கள் பாக்கெட் வாங்கி வச்சுட்டு அதை வந்து காலையிலையும் மாலை இரவுலையும் நீங்கள் வந்து அரை ஸ்பூன் வந்து மாங்காய் கொட்டையை வந்து பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதோட வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து 2 நேரம் சாப்பிட்டுட்டு வர்றதுனால, டெய்லி சாப்பிட்டு வர்றதுனால அந்த மலக்குடலில் உள்ள புண் வந்து உங்களுக்கு ஆறிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மலக்குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய தன்மை பார்த்தீங்க அப்படின்னா துத்திக்கீரைக்கு இருக்குங்க. இந்த துத்திக்கீரையை நம்ம உணவுல சேர்த்துட்டு வர வர மலக்குடலில் உள்ள புண்கள் ஆறுறதுனால ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தீர்வாகும். இப்போ இதை வந்து உள்ளே எடுத்துக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உணவுல சேர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்த்து கீரையாக கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அந்த துத்தி இலைகள் கீரையை வச்சு. அடுத்து வந்து ரசம் வச்சு சாப்பிட்லாம். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் தட்டி போட்டு துத்தி இலை கீரைகளை போட்டு சீரகம் சேர்த்து நம்ம சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்டதுனால நமக்கு வந்து அந்த மலக்குடலில் உள்ள புண்கள் வந்து ஆறிடும். இப்போ ஆசனவாய் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா வீக்கம் இருந்ததுன்னா என்ன பண்ணலாம், அரிச்சல் நமைச்சல் எல்லாத்துக்குமே இது சரியாகும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இந்த துத்திக்கீரைகளை போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் தட்டி போட்டு அதை வதக்கிட்டு அதை அப்படியே ஆசனவாய் பகுதியில் வச்சு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அந்த வீக்கம் வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும், வலியும் உங்களுக்கு குறையும். இது ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும்.
துத்தி இலைக்கீரையை பேஸ்ட் ஆக்கி அதை வந்து நம்ம மோரில் கலந்து சாப்பிடலாம். இப்போ துத்தி இலைக்கீரை கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் துத்தி இலை பொடி கிடைக்கும், அதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் ஏதாவது ஒரு மெத்தடை உங்களுக்கு வந்து எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு படிப்படியாக வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஆசனவாய் பகுதியில் உள்ள வலி, எரிச்சல், நமைச்சல் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.